டேய் கண்ணா வாடா.
என்னம்மா?
இந்த வருஷமாச்சு எந்த சேட்டையும் பண்ணாம வாழை சுட்டிக்கிட்டு இருக்கணும், சரியா?
சரிம்மா.
சரிடா கண்ணா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
எங்கே போனோம்?
எங்கே போங்க? ஸ்கூலுக்கு தானே போங்க, கிளம்பு.
ஓகேம்மா. என்னடா ஸ்கூலுக்கு வரலையா?
நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலடா.
ஏன்டா வரல?
இன்னைக்கு எங்கள் ஐயா இறந்து போயிட்டாங்க, அதெல்லாம் வரலடா.
சரிடா, நான் போகிறேன்டா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுடா, அப்புறம் பார்ப்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் தான் உங்கள் தமிழாசிரியர். இன்றைய முதல் வகுப்பில் நாம் நம்மை பற்றி அறிந்து கொள்வோம். இது தமிழ் வகுப்பு என்பதால் அனைவரும் தமிழில்தான் உரையாட வேண்டும். உன் பெயர் என்னப்பா?
என் பெயர் பசுவுக்கு உடம்பு சரியில்லை.
என்னப்பா சொல்ற? ஒண்ணுமே புரியலையே.
ஆங்கிலத்தில் என் பெயர் கௌசிக் சார்.
என்னப்பா தம்பி இப்படி பண்றீங்களேப்பா?
நீங்கள் தானே சார் தமிழில் பேச சொன்னீங்க, அதான் சார்.
அப்பா சாமிகளா, அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க? நீங்கள் ஒன்றும் தூய தமிழில் பேச வேணாம்டா சாமி.
அப்போ என்ன சார் பண்ணுறது?
ஆங்கிலத்திலேயே சொல்லுங்கப்பா.
சரி சார்.
உங்கள் அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் கிங் கவ் மில்க் சார்.
ஏண்டா என்னைய மறுபடியும் மறுபடியும் குழப்புற?
என்ன சார், தமிழும் பேசக்கூடாது இங்கிலீஷும் பேசக்கூடாது, என்ன சார் பண்ணுறது? என்ன சார் கொடுமை இது?
தமிழிலேயே உரையாடு மாணவ செல்வனே.
எங்கள் அப்பா பேர் ராஜகோபால் சார். அதான் சார் இங்கிலீஷில் கிங் கவ் மில்க்குன்னு சொன்னேன்.
ஆளை விடுடா சாமி, இனிமே எதுவுமே உன்கிட்ட கேட்க மாட்டேன்டா. இப்படியாடா இருப்ப நீ? ஒரு மாணவனாக ஆசிரியர் கூறும் வினாக்களுக்கு சரியாகவோ அல்லது தவறாகவோ விடையளிக்கலாம். ஆனால் நீ எதிரும் புதிருமாக விடையளிக்கிறாய். அடுத்த முறை நீ வகுப்பிற்கு வரும்பொழுது உன் பெற்றோரை அழைத்து வர வேண்டும்.
ஐயா தமிழ் ஐயா, இந்த ஒரு முறை என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. இனிமேல் இது போன்ற தவறுகளை நான் செய்ய மாட்டேன் ஐயா.
இப்பொழுதுதான் தமிழ் வாயிலிருந்து வெளியே வருகிறது. உன்னால் என்னுடைய நேரமும் மற்ற மாணவர்களின் நேரமும் வீணாகி போயிற்று. காலம் பொன் போன்றது. அடுத்த முறை நீ வகுப்பிற்கு வரும்பொழுது உன் பெற்றோர்களை அழைத்து வர வேண்டும்.